பசங்களை பார்க்க முடியலையா. எந்நேரம் எங்கள் வாசல் தான் வருவாங்க. என்ன இந்த மாதிரி அது ஆகும்னு தெரியாது எங்க சாமி.
நம்ம ஒரு கல் பட்டா எவ்வளோ வலிக்குது, நம்ம எவ்வளோ வலிக்குது. ஆனால் அந்த பசங்க அந்த இடத்துல விழுந்தபோது அவங்க எப்படி உயிரிட்டு இருப்பாங்க, எவ்வளோ வலி இருந்திருக்கும்.
வந்து வந்து இவ்வளோ பேர் என் பேத்தி பேரன் கொல்லி பேத்தி கூட எடுத்துட்டோம் சார். இத்தனை பேர் சேர்ந்து இப்போ இது மாதிரி ஆச்சு. என் வீடு சாதாரணமாக ஆகி போச்சு சார்.
வேணாம், ஒன்று வேணாம், எங்கள் பக்கத்து இடம் ஒரே ஒரு ரூம் இருந்தால் கூட போதும். அது வரைக்கும் எனக்கு படுத்துக்கிறதுக்கு ஒரு வேலைக்கு படுக்கிறது எங்கே படுக்கிறது தெரியல. நான் ஒரு அனாதை ஆகிப்போட்டேன் நான்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நம்ம திருவண்ணாமலை வஉசி நகர் பகுதியில நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில தான் இருக்கிறோம். கடந்த நேற்றுல இருந்து கிட்டத்தட்ட நேற்று மதிய வாக்குல ஒரு ஏற்பட்ட நிலச்சரிவு அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள 7 பேர் சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் அதை அடுத்து வெளியில வந்தது. அதற்கப்புறம் மீட்பு பணிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருந்தது. நிறைய தொய்வுகள், அதற்கப்புறம் ஒரு 5 உடல்கள் மீட்கப்பட்டு 7 உடல்கள் கிடைச்சிட்டது அப்படின்னு முன்னாடி சொல்லப்பட்ட நிலையில இல்ல இல்ல 5 உடல்கள் தான் கிடைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அதுக்கப்புறம் உறுதி செய்யப்பட்டு 2 உடல்கள் தேடும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுட்டு வந்தது. அந்த வகையில தற்போது 6வது உடல் மீட்கப்பட்டிருக்கிறது. 7வது உடல் ஓரளவு எங்க இருக்குன்னு ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு தான் சொல்றாங்க. பட் அதுவும் இன்னும் உறுதிப்படுத்தப்படலை. அதுவும் உறுதிப்படுத்தப்பட்டு அடுத்த உடலும் இன்னும் தோண்டி எடுக்கப்பட வேண்டி இருக்கிறது. பட் இருந்தாலும் எடுக்கப்படுகிற உடல்கள் ரொம்ப டேமேஜஸோட எடுக்கப்படுது. அந்த வகையில தற்போது இந்த உடல்கள் மீட்கப்பட்டுட்டு வர நிலையில இந்த இடமே ரொம்ப பரபரப்பா காட்சியளிக்குது. தொடர்ந்து இந்த நிலச்சரிவு குறித்த அடுத்தடுத்த தகவல்கள், அதை பத்தி இங்க இருக்கிற மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறதும், இதை சார்ந்து இன்னும் பேசப்படுகிற தகவல்கள், இங்கிருந்து மீட்கப்பட்டு நிவாரண முகாம்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறவங்க இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத தொடர்ந்து அடுத்தடுத்து பார்க்கலாம். நிலச்சரிவு நடந்த அன்னைக்கு என்ன நடந்தது
சார்? நாங்கள் மலைப்பகுதியில் இருக்கிறோம். மலை மேலே தண்ணி வந்துச்சு.
மலையிலேருந்து பாறாங்கல் வந்து பசங்க செத்துட்டாங்க. அதை போலீஸ்காரங்க வச்சு எடுத்துட்டாங்க. எங்களுக்கு வந்து என்னைக்கு என்ன நடக்குமோ தெரியாது. இன்றைக்கி போய் நாங்கள் படுத்தா கூட நாங்கள் நிலையாக இருப்போமோ இருக்க முடியாதோ தெரியாது. நின்று எதுனாச்சும் கூட எங்களால் பார்க்க முடியாது.
ம்.
நாங்கள் இப்போ ராவும் பகலும் வந்து எங்களுக்கு அமராவதி ஸ்கூலில் அவங்க சாப்பாடு போடுறாங்க, நாங்கள் சாப்பிட்டு துணிமணி தராங்க, நாங்கள் கட்டின்னு கிடக்குறோம். எங்களுக்கு இதுக்கு மேலே என்ன நடக்கும் எங்களுக்கு தெரியாது. நீங்கள் தான் பார்த்து நல்லது கெட்டது எல்லாம் எங்களுக்கு பார்த்து செய்யணும்.
ம். இல்ல, இதுல வந்து இப்ப இந்த அளவுக்கு மழை வருது, அதனால மண் சரிய வாய்ப்பு இருக்கு, இந்த மாதிரிலாம் உங்களுக்கு எந்த தகவலோ இல்ல உங்களுக்கும் அது தெரிய வரலையா?
எதுவுமே இல்லையா, எல்லாம் எதுவுமே கிடையாது. இது திருதிடுப்புன்னு நடந்தது, இது திருதிடுப்புன்னு நடந்தது. பெரிய பாறாங்கல் வந்து சாஞ்சி ஏய் பசங்க அப்படியே உள்ளே அமுங்கிடுச்சு. அது இன்றைக்கி தான் போய்க்கிறாங்க போஸ்ட் ஆஃபீஸ், இன்னைக்கு தான் கொடுக்குறோன்னு சொல்லிக்கிறாங்க. அதே நாளை மூணாவது தெருவில் வீட்டு மேலே மரம் வீந்துடுச்சு. என் வீட்டு மேலே மரம் வீந்துடுச்சு. நாங்கள் எல்லாரும் கவுன்சிலர்கிட்ட சொன்னோம். அவங்கெல்லாம் வந்து ஏதோ அவங்களால முடிஞ்சது செய்கிறாங்க.
மரம் விழுறதுக்கு முன்னாடி நீங்க வெளியே வந்துட்டீங்க.
மாமா வந்து கவுன்சிலர் சொல்லிட்டார் எங்களை, நீங்கள்லாம் வெளியே வந்துருங்கம்மா, எதுனா ஒன்று ஆயிடுச்சுன்னா நாங்கள் என்னம்மா பண்ணுறது, நீங்கள்லாம் வாங்க, உங்களுக்கெல்லாம் நீங்கள் எங்கன்னா போயிடுங்க, நாங்கள் மரத்தில் தங்க வைக்கிறோம், இதுமாரி ஸ்கூல் இருக்குது, ஸ்கூலில் விட்றோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஸ்கூலில் எடுத்துகிட்டு வந்து விட்டுக்கிறாங்க.
ம். ம்.
முன்னே எங்களுக்கு ஒரு முடிவு தெரியல. இவங்க எங்கே எடுத்து போய் எங்களை உட்கார வைப்பாங்க, என்ன முடிவு ஆகும் முன்னா ஒன்றும் புரியல.
ம். ம். ம்.
இவங்க எதில் எடுத்து போய் எங்களை உட்கார வைப்பாங்க, என்ன முடிவில் உட்கார வைப்பாங்க. இப்போ மறுபடியும் மழை பரம்போகெல்லாம் எடுக்கணும்னு சொல்லி கேள்விப்படுறோம். எங்கள் வீடு வாசலெல்லாம் எடுக்க சொல்லி போடும் சொல்லி நிற்கிறாங்க.
ம்.
அது தீபம் வருது, தீபம் கழிஞ்சாதான் என்னமா தெரியும்.
ம்.
எங்கள் வீடு வாசலெல்லாம் எடுத்தால் நாங்கள் வந்து எவ்வளோ சொல்லுவாங்களே
ஆமா, இங்க இருக்க மலை மேல எல்லாரும் வீடு கட்டிட்டே இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு முறையான பட்டா இல்ல. எல்லாரும் மக்கள் தான் அப்படி அப்படியே வீடு கட்டிட்டே மேல போறாங்கன்ற ஒரு கருத்து இருக்கு.
சார், நாங்கள் இப்போ கட்டலை, சின்ன வயசு ஆதி காலத்துலேருந்து அம்மா கட்டினது, அப்பா கட்டினது, மாமன் கட்டினது, மச்சான் கட்டினது, அதுக்கு மேலே பொண்ணுங்க கட்டினது, அதுக்கு மேலே ஆயா ஆரம்பத்துலேருந்து கட்டணும்.
ம்.
இந்த சட்டால அப்போ வரல, இப்போ தான் வருது, சென்ட்ரலில் தான் வருது.
ம்.
அப்பயே சொல்லிட்டு இருந்தா மழை போகிறம்போதில் வீடு கட்டக்கூடாது, அந்த பக்கம் நிறையா பேர் வந்தாங்க பாரிஸ்டருங்க. அப்பயே சொல்லியிருக்கலாம், அம்மா மேலெல்லாம் வீடு கட்டக்கூடாது, வீடு கட்டினா பாதிப்பு ஆகும், நீங்கள் ஏன் வீடு கட்டுறீங்க, கட்டாதீங்க, பாதிப்பு ஆகும்னு சொல்லியிருக்கலாம். சொல்லியிருந்தா நாங்கள் அதுக்கு தகுந்த முடிவு எடுத்து எங்களால் முடிஞ்சது 10 ரூபான்றது 5 ரூபா போட்டு எங்கன்னா நாங்கள் இடம் வாங்கின்னு நாங்கள் வெளியே போய் சம்பாதிச்சு காசை வச்சு நாங்கள் வெளியே வீடு கட்டின்னு இருப்போம். இன்றைக்கி வந்து நாங்கள் வீடு எடுக்கணும், நாங்கள் நீங்கள் அங்கே போகணும் இங்கே போகணுன்னா நாங்கள் எந்த பணம் காசு வச்சு இருக்கிறது பூரா முதல்ல அது மேலே போட்டோம். இன்றைக்கி தண்ணியில் தாமரை பூ தெளிக்கிற மாரி நாங்கள் தவிக்கிறோம். நாங்கள் எங்கே போய் நிற்கிறது? இன்னைக்கு பயந்து பயந்து வாயிரோம். என்ன சரியும், என்ன மலையிலேருந்து வீயும், நாங்கள் எப்படி தூங்குறது, எப்படி படுக்கிறது, எப்போ கல் வந்து வீயும் மண் வந்து வீயும் நாங்கள் பார்த்து நிற்கிறோம். அதுக்கு நீங்கள் தான் முயற்சி எடுக்கணும்.
இல்ல, இப்ப இத்தனை வருஷமா இந்த மாதிரி மண் சரிவு ஏற்படவே இல்லை.
நடந்ததில்லை, எதுவுமே நடந்ததில்லை.
இப்போ நடந்திருக்கு. அதுவும் 3 இடத்துல இந்த மாதிரி அடுத்தடுத்து நடந்திருக்கு.
3 இடத்துல நடந்துக்குது.
இப்ப இதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த இடத்துல இருக்கிறதுக்கு பயமா தான் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்
உங்களுக்கு மாற்று இடம் வேணும்னு கோரிக்கை வச்சிருக்கீங்களா?
ஆமாம், மாற்று இடம் எங்களுக்கு வேணும்.
ம்.
நீங்கள் தான் பார்த்து எங்களுக்கு நல்ல இடம் பார்த்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் அந்த இடத்துக்கு போயிடுவோம்.
ஓகே.
எல்லாமே எல்லாம் அந்த இடத்துல தான் இருக்கணும்னா இப்போ சத்தாங்க போகிற அது மாதிரி தான் எங்களை பாறாங்கல் வீந்து நாங்களும் தான் சாகணும், வேற ஒன்றும் பண்ண முடியாது.
ம். இப்போ இங்க நிவாரண முகாமுக்கு இங்க வந்து தங்க வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு என்னென்ன உதவிகள் பண்ணாங்க?
என்ன உதவினா சாப்பாடு தர்றாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பெட்ஷீட் தர்றாங்க, இதுதான் செய்கிறாங்க, வேற ஒன்றும் செய்யலை. உண்மையாகவே இதான் நடக்குது. ஒருத்தர் வந்து பிரெட்டு தர்றாங்க, ஒருத்தர் வந்து சாப்பாடு தர்றாங்க, இதுதான் நடக்குது. வேற என்ன மூச்சு எடுக்கல இன்னும் எந்த கவுன்சிலரும் எந்த யாருமே இந்த சோறு கொடுக்குறாங்க, வேற எதுவும் செய்யலை.
ம். ம்.
மறுபடியும் என்னன்றாங்க, இதை முடிச்சுட்டா வீட்டுக்கு போக சொல்கிறாங்க. வீட்டில் போய் நாங்கள் படுத்துக்கின்னு வச்சுக்க, மறுபடியும் பாறாங்கல் வந்து நாங்கள் தான் சாகணும். அது என்ன நடக்கும்? பூரா பாறை வந்து பாதியில் நிற்குது. அது எண்ணி வியும் எண்ணி வியாது தெரியாது. உத்தரவு இல்லை, நாங்கள் உயிருக்கு நாங்கள் உத்தரவு இல்லை.
ம்.
அதுக்கு நீங்கள் தான் பார்த்து நல்ல முடிவு பார்த்து.
நேத்து துணை முதலமைச்சர்லாம் இங்க வந்திருந்தாங்களே, பார்த்தாங்களா?
எல்லாருமே வந்தாங்க, நாங்கள் எல்லாமே பேட்டி எடுத்தோம், எல்லாமே பேசணும்.
ம்.
ஆனால் நாங்கள் பேசுனதால யாருமே போடலை. அப்படியே கட்சிக்காரங்க வந்தால் வந்து நேற்று பேசுனது பூரா நாங்கள் பேசணும். நான் என் பொண்ணு தான் இதில் போராடணுமே, நாங்கள் தான் அம்மா பேச்சு பேசணும். அதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க, எதையுமே ஸ்டாண்டில் போடல. அவங்க பாட்டுக்கு அவங்க வேலை என்ன அவங்க பாட்டு பார்த்து பார்த்தாங்க. நாங்கள் பேசுனது ஒன்று கூட போடலை.
ரெண்டு மழை வந்தா வீடுங்கெல்லாம் போயிடும்.
இன்னும் 2 மயம் வந்தால் வீடு வாசலெல்லாம் குட்டிச்சோறு, எதுவுமே நாங்கள் வாழவே முடியாது.
ம்.
ஒருத்தர் ஒருத்தர் வயிற்றுக்கு இல்லாத அந்த வீடு வாசல் கட்டினாங்க. இன்னும் அனாத்தமாக சொல்கிறாங்க, நீங்கள் ஸ்கூலில் தங்கிக்கோங்க, நீங்கள் எங்கன்னா இருங்கன்னு. நாங்கள் எங்கே போகிறது? ஒருத்தர் ஒருத்தர் 7 லட்சம் 8 லட்சம் போட்டு வீடு கட்டு கட்டு. இந்த பாதிப்பு அப்போ சொல்லியிருந்தா நாங்கள் மின்னு வச்சிருக்கா எங்கன்னா போய் பணம் போட்டு இடத்த வாங்கி வீடு வாசல் கட்டின்னு இருப்போம். திருப்புல வந்து நீங்கள் ஏன் கட்டினீங்க, நீங்கள் ஏன் இருக்கிறீங்க, நீங்கள் உங்களால் தானே தப்பு, நீங்கள் ஏன் மலையில் வீடு கட்டணுங்க? இந்த முயற்சி அப்போ எடுக்கணும். மழை இருந்துச்சு இல்லை இரு, நாங்கெல்லாம் கல்யாணமே ஆகலை, சின்ன சின்ன வயசு, 8 வயசு 10 வயசு நாங்கெல்லாம் எங்கள் ஆயா காலத்துலேருந்து இருக்கிறோம்.
இதெல்லாம் இப்ப கட்டின வீடு கிடையாது. சின்ன குழந்தைங்கள்ல இருந்தே நாங்க அங்கதான் இருக்கிறோம். பசங்க நாங்கெல்லாம் எங்க ஆயா காலத்துல இருந்தே அங்கதான்.
அப்பயே சொல்லியிருக்கணும், மா இப்போ நான் உங்கள் வீடு கட்டி
இல்ல, அப்ப உங்களுக்கு பட்டா இல்லை அப்படிங்கிற பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குங்களா?
பட்டா எல்லாம் இல்லை, பட்டா எல்லாம் கிடையாது, எல்லாம் புறம்போக்கு தான்.
நிறைய புறம்போக்குக்கு வந்து வரி தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா.
ஆ.
வீட்டு வரி கட்டிக்கிறோம், கொய்யா வரி கட்டிக்கிறோம், எல்லாமே கரண்ட் பில்லெல்லாம் கட்டுறோம், எல்லாமே கட்டி வச்சுக்கிறோம்.
பாதி வீடு
பாதி வீடு வந்து பாதி வரி நாங்கெல்லாம் வீட்டு வரி கட்டி வச்சுக்கிறோம். அவங்க என்ன முயற்சி எடுக்கிறாங்க, இந்த தீபம் கழிஞ்சு முயற்சி எடுக்கிறோன்னு சொல்லிக்கிறாங்க. அது என்ன முயற்சி எடுக்கிறாங்க பார்ப்போம். அப்படி இல்லை எல்லாம் ரோட்டில் நின்று நாங்கள் எதுனா ஒன்று பண்ணிக்குவோம், அதான் நடக்கும்.
சார், நாங்க 100 வருஷமா இருக்கிறோம் சார்.
ஆ ஆமாம்,
நாங்க பிறந்ததே இந்த இடம் தான் சார். என் பாட்டி பாட்டன் எங்க அம்மா அப்பா எல்லாம் பிறந்ததே இங்கே தான். இத்தனை வருஷம் இல்லாத துப்பு மட்டும் எப்படி சார் வருது? இது என்ன அக்குறும்பு என்ன தெரியலையே. இது மாதிரி அந்த அந்த வீட்டுக்கு வந்து என் பேர் பசங்க கல்யாணம் ஆகி எல்லாம் இருக்கிறாங்க சார். பேரன் பேத்தி கொல்லு பேத்தி கூட எடுத்துட்டு சார்.
ம்.
இத்தனை பேர் இருக்கு சொல்ல இப்போ வந்து இது மாதிரி ஆச்சான்னு என்ன சார் நம்புறது?
தரேன் தான் சொல்லிக்கிறாங்க தரேன் சொல் மாமா சொல்லிட்டாங்க மாமா.
இந்த ஊர்ல இந்த தெருவில் 11வது தெருவில் இத்தனை வருஷமா இருந்தது.
அதுதான் நானும் சார் ஏன் பேச நீ
நாங்கள் பிறந்து வாழ்ந்து இவ்வளோ பேர் என் பேத்தி பேரன் கொல்லு பேத்தி கூட எடுத்துட்டோம் சார்.
ஆ
இத்தனை வருஷம் இருந்து இப்போ இது மாதிரி ஆச்சு. என் வீடு சாதாரணமாக ஆகி போச்சு சார். இப்போ நான் எங்கே உக்காருது? நாங்கள் எங்கே உக்காருது? எங்கே படுக்கிறது? படுக்கிறது இடம் இல்லை.
சார்
பாப்பா ஒரு கால் வராத படுத்துருக்கிறா. நாங்கெல்லாம் என்ன பண்ணுறது சொல்லுங்க சார். நீங்கள் தான் சார் எங்களை ஏதாவது முடிவு எடுக்கணும்.
ம்.
வேற வழி இல்லை சார். எங்களுக்கு கூலி வேலை செய்கிறோம். கூலி அன்னைக்கு அன்னைக்கு போனாதான் எங்களுக்கு சாப்பாடு.
இப்ப இத்தனை வருஷமா இல்லாம திடீர்னு இந்த மாதிரி வந்ததுக்கு என்ன?
சார் எல்லாத்தையும் ஓவரா எடுங்க.
திடீர்னு வந்தது சார்.
இதை பாருங்க, எங்களுக்கு வந்து இப்போ வீடு எடுக்கிறாங்கன்னா நாங்கள் வந்து 7 லட்சம் 8 லட்சம் போட்டு கட்டி வச்சுக்கிறோம்.
இத்தனை வருஷம் இல்லை சார், திடீர்னு இப்பதான்.
திருப்பி வீடு வாசல் எடுக்கணும்னா நாங்கள் எங்கேயும் போக முடியாது. எங்களுக்கு வந்து இடம் கொடுத்து வீடு கட்டி எங்களை எடுத்து போய் விடுங்க சொல்லுங்க. இல்லைன்னு வச்சா எல்லாம் நடு ரோட்டில் தான் நாங்கள் பஸ்ஸோ காரோ லாரி காரால எங்களை ஏற்றி சாவடிச்சிட்டு போட்டோம்.
எங்களுக்கு யாருமே இல்லை சார்.
யாருமே இல்லை. நீங்களா பார்த்து ஒரு முயற்சி பண்ணாதான் எங்களுக்கு.
யாருமே இப்போ நாங்கள் வீட்டு உள்ளே போக முடியாது சார். எல்லாம் வீட்டில் 5 பேர் இருக்கோம் ஃபேமிலி. ஏஜ் அட்டன் பண்ண பாப்பாலாம் வீட்டு உள்ளே வர மாட்டேன்றாங்க.
படுக்க இடம் இல்லை சார் எங்களுக்கு.
இப்போ நாங்கள் எப்படி சார் இங்கே 2 நாள் 3 நாள் தங்க வைப்பீங்க? ஸ்கூல் ஓப்பன் பண்ணிட்டா நாங்கள் எங்கே சார் போக முடியும்? வீடு கட்டின இடம்லாம் கூட இப்போ நாங்கள் கட்டத்தையே இன்னும் கட்டல சார் முழுசாவே.
சார் இறக்கப்பட்டவங்க சொல்லிடுறாங்க அவங்க அவங்களுக்கு பாய் இருமா பேசிட்டு இரு.
எல்லாமே எதுவுமே இல்லை. நாங்களாம் எங்களுக்கு பாதுகாப்பாக இடத்த விட்டுட்டு எங்களை எங்கே வேணா சேஃபாக விட்டுட்டு நீங்கள் வாங்க.
சரி இருங்க இருங்க இருங்க, வரேன் இருங்க வரேன்.
எங்களுக்கு பசங்க ஏஜ் அட்டன் பண்ண பசங்க எங்கள் தம்பி இவெல்லாம் வீட்டுக்கே நான் வர மாட்டேன்னு சொல்கிறாங்க.
சார் எல்லாரும் தான் பாதி.
இப்போல்லாம் நாங்கள் எங்கே சார் போக முடியும்? டெய்லி மண்டிக்கு போனால் தான் சார் எங்களுக்குலாம் 200 ரூபா 100 ரூபா கூலி. அதில் நாங்கள் சாப்பாடு வயிற்றுக்கு தான் சார் கழிக்க முடியும்.
சித்திரை இந்த வசனம்
வாரம் ஆனால் 3000 ரூபாய் லோன் கட்டணும், ஃபைனான்ஸ் கட்டணும், எல்லாமே இருக்குது. இன்னும் 2 லட்ச ரூபா வீட்டு கடன்லாம் நாங்கள் கட்டவே இல்லை. எல்லாம் 7 லட்சம் 8 லட்சம் போட்டு சார். நீங்கள் தான் சார் எதனா எங்களுக்கு நல்ல வழி காட்டணும்.
சார். வீடே இல்லை சார்.
எங்களுக்கு சேஃபாக இடத்த மட்டும் கொடுத்தா எங்களுக்கு போகாது சார்.
உக்காரத்துக்கு கூட இல்லை.
நாங்கள் உக்காரத்துக்கு இடம் வேணும்.
வீட்டோட கொடுக்கணுன்றீங்க, மாற்று இடம் கொடுக்கணும்.
வீட்டோட கொடுத்தா தான் சார். ஆமாங்க ஆமாங்க சார். இல்லைன்னா நாங்கள் போக மாட்டோம். எல்லாருமே ரோட்லேயே வீட்டில் ஒரு தட்டு கூட இல்லை, எல்லாமே இடிஞ்சிச்சு.
சாமி, நான் வாடகை இருந்தேன்.
தர மாட்டோம்.
ம்.
10,000 கட்டிட்டு வாடகை இருந்தேன். வீடு மொத்தமாக ஆகிப்போச்சு. ஒரே துணியோடு வந்துட்டேன் நான் நேற்று மத்தியானமே. எல்லாமே என் பணத்தை தான் படுத்திடுவேன். எனக்கு இடம் காமிச்சாங்க. அதான் கேட்குது. சொந்த வீடு சொந்த இடம். எனக்கு யாரும் இல்லை, இல்லை சாமி.
நான் இங்க வந்துக்கிட்டா மாடு பலி அந்த பயிர் போயா மாமரத்தை கூட ஏற்றமா மாமியார் பச்சம்மா
4 பேர் சசிங்க. அதே தான் ஒரு கேட்கறது தான். எனக்கு பணம் வேணாம், பணம் வேணாம், ஒன்றும் வேணாம்.
அம்மா ஒரு நிமிஷங்கம்மா.
எனக்கு உக்காந்து இடம் ஒரே ஒரு ரூம் இருந்தால் கூட போதும் எனக்கு.
அதான் நான் செப்பேத்தினுமா ரெண்டு வாரத்தை செப்பேத்தாரு செப்பேத்தேனு
அது இருந்தால் போதும். படுத்துக்கிறது இப்போ ரயில் படுக்கிறது எங்கே படுக்கிறது தெரிஞ்சு நான் ஒரு அனாதை ஆகிப்போட்டேன் நான்.
எல்
அது கம்மல் வச்சு பிச்சை எடுத்து கம்மல் வச்சு கால் பவுன் விற்று அது பசங்க கட்டி கொடுத்தாங்க.
அத்தா செப்பேத்தினுமா கரெக்டு பக்காவா மாட்டாடிக்கிறது.
அது மொத்தம் மதான ஆகிப்போச்சு.
வீணா உமா
ஒரு துணி கட்டி துணியோடு வந்துட்டேன். ஒன்றும் இல்லை. அது.
ஒரு லோடு அரிசி வந்துச்சு. அவங்கள வாவுசனார் ஆளுங்களை மட்டும் டோக்கன் கொடுத்துக்கிறாங்க. பாதிக்கப்பட்டவங்களை எங்கள் வீடு வாசல் கூட தான் பாதிப்பட்டுச்சு. எங்களுக்கெல்லாம் கூட தானே கொடுக்கணும். எந்த பாருங்க எங்கள் வீடு வாசல் மரம் அப்படியே வீந்து ஓடு பூரா உடஞ்சி போய்க்குது. தப்ப தப்புன்னு வாசனார் ஆளுங்களுக்கு தான் தருவன்ட்டு அவங்க அவங்களுக்கு டோக்கன் கொடுத்து அவங்க கூட்டும் போய் கொடுக்குறாங்க.
எங்களுக்கு டோக்கனும் கொடுக்கல சார்.
ஐயா, 15 லட்சம் வீடு கட்டினேன், போக முடியல.
உண்டு உண்டு உண்டு.
இப்போ அங்கே தான் மொத்த பேட்டி எடுத்தீங்க. நான் எப்படி போக முடியும்?
ம்.
15 லட்ச ரூபா நான் வீடு கட்டிக்கிறேன், புறம்போக்கு இடம் தான். நான் எப்படி போக முடியும்?
ம்.
ஒரு இடம் போக முடியல.
நடந்ததா 7 பேர் செத்தாங்க பாரு.
ஆ.
அது எங்கள் தெரு தான், வாவசி நகர் 8வது தெரு சாமி. பசங்களை பார்க்க முடியலையா, என்னாலும் எங்கள் வாசல் தான் வாழ்வாங்க. என்ன இனிமேல் அது ஆகுன்னு தெரியாது எங்கன்னு சாமி. ஆயா ஆயான்னு எங்கள் கிட்ட தான் சாமி இருப்பாங்க. எங்கள் அப்போ காத்தால பேசுகிறேன், ஐயா ஏன்டா மயில நான் இருங்க வாங்கடான்னு கேட்டா வந்துடுறா ஆயான்னு போனாங்க. அதோட இது மாதிரி நடந்தது தான் தெரியும். கல் பிறண்டு வந்துச்சு, தப்ப தப்பன்னு வந்துச்சு. ஜனமெல்லாம் கத்துனாங்க. வெளியே வந்தால் எல்லாம் தத்துறாங்க. ஒன்று ஓடு ஓடு ஓடுன்னு ஒன்றும் எடுக்க முடியல. அப்படி அப்படியே வந்துட்டோம். ஒருத்தர் கூட விட மாட்டேன்ட்டாங்க. இன்னும் 2 நாளாக போக விட மாட்டேங்கிறாங்க சாமியா. கல் உருண்டு வர ஒன்று நான் இல்லை, நீங்கள் பார்த்துக்கலாம் போங்க போங்கன்னு துரத்துறாங்க ஐயா. எங்களை உள்ளேயே விட மாட்டேங்கிறாங்க சாமி.
இல்ல மேல ஒரு பாறை இருக்குங்கம்மா. அதனால தான் அவங்க சொல்றாங்க.
அதனால தான் நீங்கள் ஒன்றும் விட மாட்டேங்கிறாங்க.
அது சரி பண்ணிட்டு தான் உங்கள விடுவாங்க. இல்லாட்டி திரும்ப அது வரும். ஆ.
அப்படி அப்படியே வந்துட்டு எங்கள் தங்கச்சி வீட்டில் வந்து நிற்கிறேன் நான். இப்போ எங்கள் வீட்டுக்காரர் லக்கம் அடிச்சிட்டு அவர் ஆள் வச்சு தூக்கின்னு வந்து ஆட்டோவில் போட்டு.
ம்.
அதான்
அப்புறம் எப்படி மண்ணு சரிஞ்சு அதுக்கப்புறம் எப்படி தப்பிச்சு வந்தீங்க? எப்படி தெரிஞ்சது? இந்த மாரி பாறை உருண்டு வந்துச்சுன்னு.
எல்லாம் வந்து ஓடியாங்க ஓடியாங்க வெளியே வந்துடுங்க, எல்லாம் பாறை சரிஞ்சு போச்சு, பக்கத்தில் எல்லாம் அமுங்கி போச்சு, வந்துடுங்க வெளியேன்னுவா எல்லாம் ஓடியாந்துட்டோம்.
ம்.
நாங்கள் கட்டின துணியோடு ஓடியாந்துட்டோம்.
ம்.
இன்னமும் துணிங்களை மாற்றலை. அது மாதிரி வந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கிறோம். ம்
இப்ப இங்க வந்துட்டு உங்களுக்கு தேவையான உதவியெல்லாம் பண்றாங்களா உங்களுக்கு?
பண்ணுறாங்க.
ம்.
ம்
இன்னும் நெறைய கிடைக்க வேண்டியதெல்லாம் இன்னும் கிடைக்காம இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம்.
இல்லை, சாப்பாட்டுக்கெல்லாம் குறை இல்லை சார்.
ம். ம்.
காலையில் டிஃபன் வாங்கி தராங்க, மதியம் சாப்பாடு வாங்கி தராங்க, டீ பன்னு பிஸ்கட்டு பிரெட்டு பேக்கெட்டுங்க, அதெல்லாம் எந்த குறையும் இல்லை.
சாப்பாட்டுக்கெல்லாம் குறை எல்லாம் வருது, குறை
ம்.
எல்லாம் கட்சிக்காரங்க எல்லாம் நல்லா தான் பார்க்குறாங்க.
இல்லைப்பா.
அது அந்த குறையெல்லாம் எதுவும் இல்லை.
ஆனால் எங்களுக்கு வீடு வாசல் வேணும்பா.
நாங்கள் வண்ணாத்தி குகைக்கு நேராக மேலே இருக்கிறோம். வண்ணாத்தி குகை இப்படி மேலேன்னா கீழே வீடு எங்கள் வீடு.
ம்.
எங்கள் வீடு அதுக்கு மேலே
அதுக்கு நேராக அப்படியே மலைக்கு நேராக அப்படியே சரிஞ்சு வருது. சரிஞ்சு தட தட தடன்னு சல சல சலன்னு சவுண்டு.
சரிஞ்சு வருது. இப்போ சவுண்டு தான் கேட்டுச்சு எங்களுக்கு.
இந்த ஸ்கூலில் தான் சார் வேலை செய்கிறேன். செஞ்சுட்டு வந்து ஸ்கூல் திறந்து விட்டு அந்தாண்ட பாறை அமுக்கிடுச்சின்னு சொன்னாங்க. அதை பார்த்துட்டு நான் வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போய் பசங்களை பார்க்கலான்னு போனேன். பசங்கெல்லாம் சாப்பிட்டு உக்காந்து டிவி பார்த்துன்னு இருந்தாங்க. கரண்ட்டு கட் ஆயிடுச்சு. கரண்ட்டு கட் ஆகுதுன்னுட்டு கொஞ்ச நேரம் இருந்தோம். அப்புறம் பார்த்தா கட்சிக்காரங்கெல்லாம் வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்து யாரும் இருக்கக்கூடாது வீட்டில், வெளியில் வாங்க அப்படின்னுட்டு சொல்லி கூப்பிட்டாங்க.
ஆமாம், எல்லாம் வெளியே வாங்க வெளியே
ம்.
கூப்பிட்டாங்க என்ன சவுண்டுன்னு என் பையன் வந்து இல்லைடா அதெல்லாம் எதுவும் இல்லைடா, நம்ம இங்கேயே இருக்கலான்னா ஒரே சவுண்டு சல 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 சலன்னு கல் மண் எல்லாம் அடிச்சுன்னு வருது சார்.
வாங்கன்னு சத்தம்
வந்து வெளியே பார்த்தா மேலே ஏறி பார்த்தோம், மெத்த மேலே ஏறி பார்த்தா அப்படியே சட சட சடன்னு அடிச்சுன்னு வருது. சேறு மண்ணும் அடிச்சுன்னு வருவோம். அப்புறம் என்ன பண்ணாங்க, கட்சிக்காரங்கெல்லாம் ஈத்துன்னு வந்துட்டாங்க. நாங்கள் வந்து இந்த ஸ்கூலில் தான் இந்த இன்னைக்கோட நேற்று முந்தா நேற்று நைட்டு வந்தோம். இது வரைக்கும் இந்த ஸ்கூலில் தான் இருக்கிறோம். ஆனால் கட்சிக்காரங்க யாரும் உள்ள எங்களை நல்லா பார்த்துக்கிறாங்க. அந்த குறையெல்லாம் எதுவும் சொல்ல முடியாது.
ம்.
ஆளுக்கு ஆளுக்கு வந்து பார்க்குறாங்க.
உங்களுக்கு அடுத்த கட்டம் இதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன உதவி வேணும்? இப்போ நீங்க திரும்பவும் உங்க இடத்துக்கு போகணும்.
இதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன உதவின்னா, நாங்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னாங்கன்னா எங்களுக்கு எங்கன்னா இடம் கொடுத்து வீடு கட்டி விட சொல்லுங்க சார். இந்த உதவி பண்ணால் போதும். கட்சிக்காரங்கிட்ட கூட வேண்டி கேட்டுக்கிறோம், அந்த ஒரு உதவி பண்ணால் போதும் சார். ஆமாம், நான் எங்களுக்கு தங்க வீடு வேணும். வெறும் இடத்த கொடுத்துட்டா நாங்கள் எப்படி சார் அதில் இருக்கிறது பசங்களை வச்சுக்கின்னு? எங்களுக்கு வீடு கட்டி விட சொல்லுங்க சார். ஆ போதும் சார், நன்றி.
சரிங்க, நன்றி.
இவங்க வீட்டுக்கு மேலே என் வீடு.
ம்.
முதல்ல வெள்ளம் வந்தது, திரும்பி கல் இது உருண்டு டமால் டமால்னு கல் உருண்டு வந்துச்சு. நான் ஒண்டி தான் கட்டில் மேலே படுத்துங்கிறேன். சரி, இது கல் இல்லை இடியாக இருக்கும்னு நினச்சேன். அப்புறம் பார்த்தா ஒரு கல் மேலே வந்து டமால்னு வீந்து கிட்ட வரும்போது தான் எல்லாம் தெருவாளுங்க வந்து ஓடியா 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 கல் உருண்டு வருது உள்ளே இருக்கிறியே அப்படியே எடுத்து கடாச்சிட்டு என்னை அழகாக தூக்கின்னு வந்துட்டாங்க வெளியே.
ம்.
அந்த கல் வந்து வீட்டு மேலே நின்றுச்சு.
ம். உங்க வீட்டு மேல வந்து நின்றுருந்தது.
அது ஒரு ஆமாம், உங்கள் வீட்டுக்கு மேலே தான் என் வீடு.
ஆ.
பாறை இருந்தது சார், பெரிய பாறை.
ம்.
ஆ, பெரிய பாறை. அது ஒன்றும் வழி பண்ண முடியல. அந்த வீட்டில் எந்த சாமானும் எடுக்கலை சார். நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அந்த துணியோடு தான் இருக்கிறேன்.
அந்த ஒரு துணியோட நிற்கிறாங்க அப்படியே.
ம்.
இந்த ஒரு வாரமாக 4 நாளாக இதே துணியில் தான் நிற்கிறேன். இது உள்ளே போய் விடமாட்டேங்கிறாங்க துணி எடுத்து மாற்றுறதுக்கு. அதனால் எங்களுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க சார்.
கண்டிப்பாங்கம்மா. இல்ல, நீங்க உங்களோட தேவைகள் நீங்க சொல்றது எல்லாமே நாங்க தெரியப்படுத்துறோம்.
கட்சிக்காரங்க அத்தனை பேரும் நல்லா கை கொடுத்தாங்க.
ஆ ஆமாம்.
உங்களுக்கான உதவி வந்து சேரும்.
தடிக்கணும். அவங்க பெற்றோர்களுக்கும் ஏதாவது நல்லது பண்ணுங்க, அவங்களுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. அந்த பசங்க நம்ம ஒரு கல் பட்டா எவ்வளோ வலிக்குது, நம்ம எவ்வளோ வலிக்குது. ஆனால் அந்த பசங்க அந்த இடத்துல விழுந்தபோது அவங்க எப்படி உயிரிட்டு இருப்பாங்க, எவ்வளோ வலி இருந்திருக்கும். பெத்த தாய் 10 மாதம் சமந்து பெற்று வளர்த்துங்க, அந்த கோரம் பார்த்தா அவங்க எவ்வளோ வலி இருக்கும். அவங்கள அந்த ஒரு இது காமிங்க. நாங்கள் வந்து எல்லாமே எங்களுக்கு 100 வருஷம் நாங்கள் வாயிரோம், 100 வருஷம் இங்கே வாயிரோம் சார். நாங்கள் 100 வருஷம் வாயிரோம். இப்போ வந்து எங்கேயுமே எங்கள் 4 தலைமுறை நாங்கள் வாயிரோம். எங்களை இந்த இடத்த விட்டு எதான ரெடி பண்ணி இந்த இடத்துல விட சொல்லுங்கள். வேற ஒரு மாட்டம் விட்டால் எங்களால் போக முடியாது சாமி. இந்த மழைக்கு எதான ஒரு தடை பண்ணி விட்டு எங்களை இந்த இடம் தயவு செய்து எங்களை விட சொல்லு. எங்கள் வேலை வெட்டி பழக்காகி போச்சு. எங்களை இந்த வயசில் போய் நாங்கள் வேலை செய்ய முடியாது. நாங்கள் ஒரு இடம் சம்பாதிக்க முடியாது. ஒரு பாண்டு கலவு எவ்வளோ ஆகுது, ஒரு கொத்தனார் கூலி எவ்வளோ, ஒரு சித்தாள் கூலி எவ்வளோ. நாங்கள் ஒரு இடம் இல்லாமல் இது எத்தனை நாள் நாங்கள் இங்கே இருக்க முடியும்? எல்லாம் ஒருத்தர் ஒரு நோவு மேலே இருக்குமா?
ம்.
அவங்க எல்லாம் நாங்கள் ஒரு இடமா ஒரே கொப்பலாக படுத்துக்கிறோம். அந்த மாரி இவங்களுக்கு ஒரு நோவு இருக்கும், எனக்கு ஒரு நோவு இருக்கும், உனக்கு ஒரு நோவு. ஏதோ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு வாரம் தான் நாங்கள் இருக்க முடியும். அதுக்கு தகுந்த மாரி எங்களுக்கு ஏதாவது அந்த இடத்த கிளியர் பண்ணி எங்களை ஒரு வழி பண்ணி உங்களுக்கு வேண்டுகிறோட நாங்கள் மண் வாரம் கேட்டுக்கிறோம். டே இதுங்கெல்லாம் வந்து ரொம்ப ஏழைப்பட்ட இதுக்கெல்லாம் யாருமே இல்லை.
கண்டிப்பா. கண்டிப்பாங்கம்மா.
இதுக்கு இந்த அக்கா இந்த மாதிரி யாருமே கிடையாது.
ம்.
உங்களுக்கு தேவரோட மான்றாடி கேட்டுக்கிறோம். 100 வருஷமாக இருக்கிறோம் நாங்கள்.
கண்டிப்பா.
ஒரு ரேஷன் கடைக்கு போனோம், ஒரு கரண்ட் பில்லு கட்டணும், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போனோம், ஒரு எல்லாமே இந்த இடத்துல எங்களுக்கு பழக்கம் ஆகி போச்சு. இன்றைக்கி ஒரு 20 வருஷம் 10 வருஷம் 30 வருஷம்னா கூட பரவாயில்ல. 100 வருஷமாக எங்கள் தாத்தா பாட்டி காலத்துலேருந்து வாயிரும். இப்போ நாங்கள் வாயிரோம். 4 தலைமுறை இந்த இடத்துல வாயிரோம் சாமி. நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் என்ன எங்களுக்கு தயவு செய்து இந்த இடத்த மட்டும் எங்களை கவர்மெண்ட்டுக்காரங்க எங்களை எழுப்பி வேணான்னு சொல்லு. அந்த மலை என்னவோ அந்த மலை தடை பண்ணி எங்களை விட்டு சொல்லு. அப்படி மீண்டும் எங்களுக்கு இருந்தால் ஆபத்துன்னு சொல்கிறாங்களா, எங்களை எங்கான ஒரு இடம் காமிக்க சொல்லு. நீங்கள் சும்மா வீட்டுக்கு போகணும்னு சொன்னால் எங்களை போக மாட்டோம். இது உங்களை மறுநாள் காட்டுக்கிறோம். நாங்கள் நியாயப்பட்டவங்க, ஃபுல்லாக நியாயப்பட்டவங்க. அன்னன்னைக்கு போனால் தான் எங்களுக்கு கஞ்சி. ரொம்ப ஏழைப்பட்டவங்க நாங்கள். பரம்பரை பணக்காரங்க, பரம்பரையில் இருந்தாலும் இந்த கோழி வேலை செஞ்சுக்கணும், கோழி பெருக்கிக்கணும், இந்த மாரி வேலை தான், பூ கட்டிக்கணும், இந்த மாரி வேலை தான். பெரிய பணக்காரங்களாம் ஒன்றுக்கல. அந்த காலத்துல தான் நாங்கள் பிச்சைக்காரங்க தான். ஏன்னா இல்லை, நாங்கள் அந்த மாரி வாழ்ந்துருக்கிறோம் சாமி. ஒன்று எங்கள் வீடு வாசலை பாருங்கள், எங்கள் ஆளுங்களை பாருங்கள். உங்களை தயவு செய்து கேட்டுக்கிறோம். எங்கள் பத்திரிக்கையாருங்க ஒரு நடவடிக்கை எடுங்க உங்களுக்கு.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க.
சாமி உதவி பண்ணுங்க
சரிங்க சார்.
நீங்க கவலைப்படாதீங்க.
சாமி.
இப்போ நாங்கள்லாம் ஒரு கணவர் எங்கள் வீட்டுக்காரன் கால் அடிபட்டு பாருங்க.
என்ன
இதாடிக்கு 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 அவர் காலு
பண்ணிக்கோங்க.
சாமி உதவி பண்ணுங்க சாமி.
கல் விழுந்து அவர் கால்
கண்டிப்பாங்கம்மா.
எங்களுக்கு ஆம்பளை பசங்க
நீங்க பேசுனது எல்லாமே நாங்க அரசாங்கத்துக்கு கொண்டு போறோம்.
சீக்கிரம் தான் அவர் கால்.
கவனம்.
எங்கள் வீட்டு பக்கத்தில் இப்போ நீங்கள் எடுத்துங்களா, பாடி எடுத்துங்களா, அங்கே தான் எங்கள் வீடு.
ம். ம்.
எனக்கு ஆம்பளை பசங்க இல்லை, எனக்கு ரெண்டு பொண்ணு, மூளை வளர்ச்சியில் ஒன்று நான் வச்சு நான் அவதிப்படுறேன்.
அவங்க தான் எங்கள் வீடு. யார் மேலே ஒரு மூளை கட்ட பொண்ணுங்க, மூளை சரி வளர்ச்சி இல்லாமல் ஒரு பொண்ணு.
எனக்கு தங்கறது இடம் இல்லை, எல்லாம் அங்கே வெளியே கட்டின துணியோட தான் நாங்கள் கீறோம். என்ன வீட்டுக்கு போனாக்க அங்கே போனாக்க தெரித்து அனுப்புகிறாங்க. எங்களுக்கு யாரும் உதவி பண்ணுறது யாரும் கிடையாது. எங்களுக்கு
ரெண்டே பொண்ணு ஒன்று சரியில்லை ஒன்று கட்டி கொடுத்துக்கிறேன். தயவு செஞ்சு எதனா ஒரு உதவி பண்ணுங்க சார். எங்களுக்கு யாரையும் உதவி பண்ணுறது ஆள் இல்லை சாமி. வீடு பக்கத்தில் நீங்கள் எடுத்தீங்கன்னா அது மூணாவது பக்கத்துலேயே ஒன்றும் வாயும் வரல, கையும் வரல, எதுவுமே இல்லை. அந்த நோவாளி பொண்ணு ஒன்று இட்டுன்னு நான் பாட்டு கீழே இறங்கிட்டேன் சார். தேத்தி அனுப்புகிறாங்க சார். என்னால் ஒன்றும் முடியல, வாய் பேசி பேசல, எதுவுமே நாங்கள் புரியல சார். அந்த சமயத்தில் அந்த சேரு பார்க்க சொல்லி அப்படியே மயக்கடிச்சு அப்படியே விட்டேன் சார். அந்த சேரு பாடி எடுத்துங்களா, அந்த பார்த்துட்டு அந்த மண்ணு கல் அது பார்த்துட்டு மட்டும் கிளி பிடிச்ச மாதிரி ஆகி போச்சு. மழைக்கு வந்து வீழ்ந்து அப்புறம் எங்கள் பொண்ணு தூக்கி தண்ணி தெளித்து தண்ணி கொடுப்பாட்டி அப்புறம் கீழே இறக்கி விட்டாங்க சார். அதோடு வந்தாங்க தான் சார். நான் மேலே ஏற வேலை சார்.
இல்ல, கண்டிப்பா உங்களுக்கான உதவிகள் வந்து சேரும். அங்க எல்லாம்
பசங்க ஆம்பளை பசங்க யாரும் இல்லை. ஒன்று வளர்ச்சி இல்லை, ஒன்று இதுவாகுது. எனக்கு உதவி செய்யறது யாரும் ஆளு கிடையாது எனக்கு. நான் ஒண்டி கஷ்டப்பட்டு போட்டாதான் எங்கள் பொண்ணு. நான் என்ன பண்ணுறது சாமி? நீங்கள் எதுனா ஒன்று பண்ணுங்க சாமி. நீங்கள் கையெடுத்து கும்பிடுங்க சாமி.
கண்டிப்பாங்கம்மா. நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கான உதவி வந்து சேரும்மா.
அது பாடி எடுத்துங்களா, அது இது என்ன சாமி, ஒன்றும் கையை வரல, காலு வரல.
எங்களால
ஏற்கனவே மாத்திரை சாப்பிட்டுனாரு. எங்கள் பொண்ணு மாத்திரை சாப்பிடுது, நானும் மாத்திரை அட்டை ஜிஎஸ்ல வாங்குறேன். ரெண்டு பேருமே மாத்திரை சாப்பிட்றேன் சார். ஒரு முடிஞ்சால் வேலைக்கு போகிறலாம், இல்லைன்னா இல்லை, கம்முன்னு படுத்துவோம் சார். முடிஞ்சால் வேலைக்கு போவேன், கம்முன்னு வீட்டில் இருப்பேன் சார்.
ம்.
ஒரு வேளை படுத்துனா கூட எனக்கு ஆய்க்க போகிறது யாரும் இல்லை சார். அந்த பொண்ணு நோவால் பண்ணி எங்கன்னா இந்த மாதிரி என்ன காசு கொடுத்தோன்னா போய் என்ன போய் வாங்கி சாப்பிடுமா. அந்த நோவால் பண்ணி எப்படி தடமாடின்னு போய் வாங்கி சாப்பிடும் சார். அம்மா ஹோட்டலில் போய் வாங்கி வந்து சாப்பிடணும்.